Hi hello, welcome to Neha's Day out. நாம் வந்து இப்போ மதுரையில் இருக்கேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் வந்து 3 இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போ தான் வந்து மதுரைக்கு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. மதுரை வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது எப்போவுமே வந்துட்டு. ஃபர்ஸ்ட் வந்து காலையில் வந்து டெய்லி வந்து வாக்கிங் போயிடுறேன். நம்ம அரசரடி கிரவுண்டு இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து 200 ருபீஸ் வந்து மந்த்லி மெம்பர்ஷிப் கொடுக்கணும். அது போக வந்து நம்ம 2 வீலர் பார்க்கிங் தனியாக பே பண்ணணும், இல்லை கார் வச்சுருந்தோம்னா கார் பார்க்கிங் தனியாக பே பண்ணணும். மார்னிங் பார்த்தோன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ கிட்ஸ் இருக்காங்க. அண்ட் வந்து அடல்ட்ஸ் ஆகட்டும், அவங்க டெய்லி வந்துட்டு வாக்கிங் ரொட்டீன் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடமும் வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக, அவ்வளோ ட்ரீஸோட ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் கிட்ஸுக்கெலாம் பார்த்தா இங்கே நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. சிலம்பம் ஆகட்டும், அத்லெட் ஆகட்டும், அண்ட் கிரிக்கெட் ஆகட்டும், அந்த மாதிரி. அது போக நிறைய ஜாவ்லின், ஷார்ட் புட் அந்த மாதிரிலாம் கூட வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யாருக்காவது வந்துட்டு இது எங்கே வந்து நம்ம ட்ரைனிங் போகணும் அப்படின்னு தெரியலனா வந்துட்டு அரசரடி கிரவுண்டில் வந்து கண்டிப்பாக ரீச் பண்ணுங்கள். மதுரையில் நம்மளோட காலை பொழுது வந்து அரசரடி கிரவுண்டில் தான் விடியுது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் கலர்ஃபுல்லாக விடியுது, ரொம்ப சூப்பராக. டெய்லி வந்து காலையில் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ரொட்டீன்லாம் பண்ணுறது. இன்றைக்கி வந்து ஓகே, நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு நம்ம வைகை ஆற்று கடந்து போயிட்டுருக்கோம். வைகை ஆற்றுல தண்ணியும் இருக்குது அண்ட் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஊரே பார்த்தோன்னா சொல்லணும்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. என்னதான் வந்து நம்ம வேறு வேறு கண்ட்ரிலலாம் இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்கிறதே வந்துட்டு ஒரு தனி சுகம் தான். சும்மாவா பாடுனாங்க, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா அப்படின்னு மனுஷன் அனுபவிச்சு தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு தான் வந்துட்டு நான் ஃபீல் பண்ணேன். நம்ம ஆற்றை கடந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட். ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப நாள் வந்து நினச்சிட்டே இருந்தேன், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சே, கண்டிப்பாக வந்து பஸ்ஸில் இந்த வாட்டி ஊருக்கு போகும்போது வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. நம்மளோட ரயில்வே ஸ்டேஷன் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. ஸோ பெரியார் பஸ் ஸ்டாண்டு பார்த்தா எனக்கு அடையாளமே தெரியல. அவ்வளோ வந்து ஸ்மார்ட் சிட்டி மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க இல்லையா. முன்னாடி நான் இருக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பார்த்தோன்னா இவ்வளோ இதாக இல்லை. அண்ட் வந்து 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரே பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்குது. அண்ட் வந்து முன்னாடி லக்ஷ்மி ஸ்வீட்ஸ்னு ஒன்று இருக்கும். அங்கே தான் வந்து அந்த பாதுஷா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரில, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முன்னாடி மாதிரியே தான் இப்போவும் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக வந்து நிறைய கடைகள், குட்டி குட்டி கடைகளெல்லாம் இருந்துச்சு. அண்ட் வந்து மறக்க முடியுமா நம்மளோட மதுரை மல்லிப்பூ, எவ்வளோ வருஷம் ஆச்சு மல்லிப்பூ வச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, நம்ம வந்துட்டு ஷாப்பிங் போனாலும் பரவாயில்ல, நம்ம மல்லிப்பூ வாங்கி வைப்போம், எப்போ பார்க்குறோமோ வந்துட்டு அப்போது வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கின உடனே வந்துட்டு பார்த்து மல்லிப்பூ தான் வாங்கி வச்சோம்.
பூ வைக்கிறதுக்கு ஹேர் பின் இல்லையே அப்படின்னு யோசிச்சப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம ஊரில் வந்து பூ மட்டும் கொடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டு ஹேர் பின் இல்லாமல் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே ஹேர் பின் கூட கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூவும் வாங்கி அவங்கக்கிட்டே ஹேர் பின்னும் வாங்கி அழகாக வச்சுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஊரில் மாதிரி இந்த குண்டு குண்டாக வேறு எங்கேயும் கட்ட மாட்டுறாங்க. யூஎஸ்லேயும் கிடைக்கும், பட் பார்த்தோன்னா ரொம்ப தள்ளி தள்ளி தான் கட்டியிருப்பாங்க. லைக் சென்னையிலே வந்துட்டு அந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. வேறு சென்னையில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, மதுரை போனால் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மதுரைக்குள்ளே வந்துட்டாலே வந்து எப்போவுமே ஒரு ஃபெஸ்டிவல் ஃபீல் தான் இருக்குது. எப்போவுமே நான் லைக் தீபாவளி டைமில் தான் இந்த மாதிரி கடைகள் இருக்கும்னு இல்லாமல் வந்து எல்லா டைம்லையுமே இந்த மாதிரி கடைகளெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபீல் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம விளக்குத்தூண் ஏரியா வந்திருக்கோம். சரி ஓகே, எனக்கு 2-3 டாப்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அண்ட் வந்து அது என்ன நம்ம ஷேப் இயரும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். முன்னாடியே அங்கேருந்து வரும்போது நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டுட்டு வந்தேன், எந்த கடைக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து நாச்சியாஸ் அண்ட் மஹானியாஸ் சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே போகலான்னு வந்திருக்கோம். என்னோடய பர்சனல் சாய்ஸ் வந்து நாச்சியாரா மகன்யாஸா அப்படின்னு கேட்டால் டாப்ஸ்லாம் வந்து மகன்யாஸில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து ஆனால் டாப்ஸ் வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் நாச்சியாஸில் எடுத்துட்டேன். அதனால மகன்யாஸ் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷேப் இயர் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். மகன்யாஸ் முடிச்சுட்டு வந்து ஹரிஷ் பேக்கரி வந்தாச்சு. இங்கே வந்து பஃப்ஸ் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால இங்கே பஃப்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து கேக்ஸ் ஐட்டம் அண்ட் வந்து ஸ்நாக் ஐட்டம்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாம் வந்து ஒவ்வொரு இடமும் வந்து தேடி தேடி போகணும்னு அவசியமே இல்லை. எல்லா இடமும் ஓகே, இதை முடித்தா இது போகலாம், இதை முடிச்சுட்டா அது போகலாம் அப்படின்னு வந்துட்டு வரிசையாக நமக்கு வந்து போகிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ வந்து ஹரிஷ் பேக்கரி முடிச்சுட்டு எங்கே போகலான்னு யோசிக்கும் போதே வந்து கண்டிப்பாக மதுரை வந்த ஜிகர்தண்டா குடிக்காமல் போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் வந்தேன். அதே மாதிரி வந்துட்டு ஓகே நம்ம போகலாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்னொன்று என்னென்னா வந்து யூஎஸ்லேயுமே வந்து ஜிகர்தண்டா கிடைக்கும். அதுவும் சொல்கிற எல்லாருமே பார்த்தோன்னா ஃபேமஸ் மதுரை ஜிகர்தண்டா அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லவே செய்வாங்க. நானும் ஆசைப்பட்டு மதுரைக்காரியாச்சே, நமக்கு வந்துட்டு ஜிகர்தண்டானா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா வந்து அது நல்லாவே இருக்காது. இன்னொன்று நம்ம ஊரில் நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு வேறு எங்கே போய் டேஸ்ட் பண்ணாலும் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து ஈக்குவலே ஆக மாட்டேங்குது. அதை வந்து காம்பன்சேட் பண்ணவே முடிய மாட்டேங்குது நமக்குமே. இப்போ ஃபேமஸ் ஜிகர்தண்டா வந்தாச்சு. பழைய ஷாப்பும் இருக்குது, இப்போ பக்கத்துலேயே வந்து புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க போல். பட் ஸ்டில் வந்து பார்த்தோன்னா அந்த பழைய ஷாப்பில் தான் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்காங்க. அதனால ஓகே இங்கேருந்து தான் அங்கே கொண்டு போவாங்க, பட் ஸ்டில் வந்து நம்ம பழைய கடையிலே வந்துட்டு குடிப்போம், அப்போ தான் வந்துட்டு அந்த ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கடையிலே வந்து குடித்தோம். மினி ஜிகர்தண்டா தான் வாங்கினோம். அதுக்கு மேலே குடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ மினி ஜிகர்தண்டா வாங்கியாச்சு. இப்போ வந்துட்டு டேஸ்ட் பண்ண போகிறேன்.
நம்ம வீட்டிலலாம் ஜிகர்தண்டா பண்ணாலும் இந்த டேஸ்ட்டு வந்தாலுமே வந்துட்டு நம்ம இந்த க்ரௌடோடே ஆகட்டும் அந்த இடத்துல குடிக்கும்போது இருக்கிற ஒரு இதுவே வந்து ஃபீலிங்கே வந்துட்டு தனி. இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து கிளாஸ் கிளாஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு செல் ஆகுது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அவ்வளோ பேர் வந்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து அந்த கூட்டத்தில் வந்துட்டு போனோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இந்த கப்பில் வாங்குறதா இருந்தால் அதுக்கு வந்து அந்த கப்புக்கு வந்து 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்கி சூப்பராக வந்து டேஸ்ட் பண்ணியாச்சு.
அப்பா, எத்தனை வருஷம் ஆச்சு சாப்பிட்டு?
இன்றைக்கி வந்து ஓகே ஜிகர்தண்டா அண்ட் ஷாப்பிங்கோட போதும், வீட்டுக்கு கிளம்பலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து கொஞ்சம் வெயிலாகவும் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம கரெக்ட் டைமுக்கு வந்தோம், பஸ்ஸும் வந்துச்சு. இந்த பிங்க் கலர் போர்டு இருந்தால் வந்துட்டு அந்த பஸ்ஸில் வந்து லேடிஸ்னால் வந்து ஃப்ரீ ஆமாம். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம வந்த டைமில் பார்த்தா ஃப்ரீ பஸ் வந்தது. ஸோ வந்து ஃப்ரீ பஸ்லேயே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு. மதுரையில் இருந்த எல்லா நாளுமே பார்த்தோன்னா ஒரு பிளானோடே தான் இருக்கும். இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கும், ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கும், இங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே தான் ஃபுல்லாக இருந்துச்சு. டெம்பிள் சிட்டிக்கு வந்துட்டு டெம்பிள் போகாட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி என்ன டெம்பிள் வந்திருக்கோம்னா இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலுக்கு வந்தோம். பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து இந்த கேபிஎஸ் உணவகம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சந்து செப்பல்ஸ்லாம் நிறையா இருக்கும்ல, அந்த ஷாப்ஸ் வழியாக வந்தோம்னா நேராக அப்படியே கோவிலில் தான் முட்டுது. அங்கே வந்தாச்சு. தனியாக இருக்குது இல்லையா, மழை பெஞ்சிருக்கு. நான் வந்ததுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து டெய்லி ஈவினிங் ஈவினிங் நல்லா மழை பெய்யும். எங்கள் வீட்டில் அண்ட் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை பார்க்குறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்காகவே தான் மழை பெய்யுது போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மழை பெஞ்சோடனே நல்லா குளு குளுன்னு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து சிவனுக்கு வந்து வில்வ இலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் துர்க்கையம்மனுக்கு வந்து விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நெய் விளக்கும் வாங்கிட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே வந்து உங்கள் ராசிக்கு வந்து துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு வச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பட் அதை பார்க்காம நம்ம முன்னாடியே வந்துட்டு பிளான் பண்ணி வாங்கிட்டு போயிட்டோம். இந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப நேரம் வரிசையிலலாம் நிற்க வேண்டியது இல்லை. அவ்வளோ கூட்டம்லாம் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அண்ட் வந்து உள்ளே போய் பார்க்குறதுக்கு வந்து ஸ்பெஷல் தரிசனத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ வந்து நம்ம பக்கத்துலேயே போய் நின்று நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப என்ன சொல்கிறது, மனசுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோவிலில் வந்து நல்லா பொறுமையாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் வந்து அங்கே உட்காந்துருந்துட்டு, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து மழை சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் உள்ளே வந்து உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து லஞ்ச் வெளியிலே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு வந்து ரியாஸ் பிரியாணி காமிச்சாங்க. டவுன் ஹால் ரோட்டில் இருக்குது. ஸோ ஓகே, நம்ம வந்துட்டு ரியாஸ் பிரியாணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நடந்து போனோம்.
முன்னாடிலாம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய ஆர்டர் பண்ணுவோம், சைடு மெயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஜெட்லாகில் வேறு இருந்ததுனால வந்துட்டு நிறைய சாப்பாடும் எடுக்கலை, ஒரு மாதிரி ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, நிறைய ஃபுட்டு வாங்கி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் பிரியாணியும் ஒரு மட்டன் பிரியாணியும் வாங்கினோம். இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ணதில் பார்த்தோம்னா சிக்கன் பிரியாணியை விட வந்து மட்டன் பிரியாணி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் வந்து அந்த பிரெட் அல்வா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா சூடாக இருந்ததுனால வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
போட்டு விடவா?
இல்லை, ஓகே, நான் போட்டுக்கிறேன். Thank you. என்ன குஸ்காவா பீஸே காணும். மட்டன் பிரியாணி தானே?
கீழே பீஸ் இருக்கு, மூணு பீஸ். அதான் கேட்டேன் போட்டு விட பீசஸ் கீழே இருக்குன்னு.
ஓகே, ம், சூப்பர்.
ஷாப்பிங் முடிச்சாச்சு, கோவில் போய் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன ரிலேட்டிவ்ஸ் வீடு தான். 2 அக்கா இருக்காங்க எனக்கு. அவங்க 2 பேருமே வந்து என்னை பார்த்துட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, நான் அப்புறமா வரேன்னு சொல்லியிருந்தேன். எல்லோரும் சேர்ந்துட்டு அக்கா வீட்டுக்கு வந்து போனோம். எனக்காக ஸ்பெஷலாக வந்து சாப்பாடு பண்ணாங்க. நான் வந்து ஸ்பெஷலாலாம் பண்ண வேணாம், எப்பவும் பண்ணுற மாதிரி போதும், வீட்டில் இருக்கிறத சாப்பிட்டா போதும்னா, நீ எப்போவோ ஒரு வாட்டி வர, நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷு, சிக்கன், வெஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த 2 பேரும் பார்த்தா நான் தூக்கி வளர்த்த பொண்ணுங்க 2 பேரும். அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது என்கிட்ட தான் வந்துட்டு எங்கே ட்ரெஸ் வாங்குறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எங்கள் அக்கா கேட்பா. ஸோ பூஜா, கிஷ்கிந்தா இங்கெல்லாம் சொல்லுவோம். சம்டைம்ஸ் வந்து நானுமே வந்துட்டு போய் எடுத்து கொடுப்போம். இந்த வாட்டி வந்தப்போ இவங்க 2 பேர் தான் சித்தி அங்கே போங்க நல்லாயிருக்கும், மகன்யாஸ் போங்க நல்லாயிருக்கும், ட்ரெண்ட்ஸ் போங்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸ் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு செமையாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து பார்க் இருக்குது போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது வந்து பழங்காநத்தம் பார்க்கு. இந்த பார்க்குமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்தது. நம்ம ஈவினிங் வந்ததுனால ரொம்ப வெயிலும் இல்லை. ஸோ கிட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பினோம்.
பார்க் வந்து ரொம்ப நல்லா இருந்தாலும் சில இடத்துலலாம் பார்த்தோன்னா மழை பெஞ்சதில் வந்து தண்ணி கட்டி கிடந்துச்சு. கிட்ஸ் எல்லாம் பார்த்தா அதிலே வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு சைடெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப நாள் வந்து தண்ணி தேங்கி இருந்த மாதிரி லைக் வந்து பாசி படர்ந்து போய் இருந்துச்சு. நான் அதை வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தினத்தந்திக்கு வந்து கால் பண்ணி அவங்களோட இமெயில் ஐடி வாங்கி இந்த ஃபோட்டோஸ் நான் அனுப்பிச்சி கொடுத்தேன். இதை வந்து நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுங்கள், மேபி வந்து பார்த்துட்டு இதை சரி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அது பப்ளிஷ் பண்ணாங்களா என்னன்னு தெரில. எனக்கு அவங்கள மெயில் பண்ண சொன்னேன், எனக்கு எந்த மெயிலும் வரல. சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் ஒரு வாட்டி அக்கா வீட்டுக்கு வந்திருந்தோம். அன்றைக்கும் வந்துட்டு நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சரவணா ஸ்டோர்ஸ் வந்து பழங்காநத்தமில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது வந்து சரவணா செல்வரத்தினம் ஸ்டோர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஓகே உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா இங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் எதுவுமே வந்துட்டு பிடிக்கவே இல்லை. ஜஸ்ட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு எங்கள் அக்கா கால் பண்ணும்போது தான் இல்லை நாங்கள் சரவணா செல்வரத்தினம் போனோம்னு சொல்லும்போது அக்கா பொண்ணுங்கெல்லாம் சித்தி எங்கள் கலெக்ஷன் நல்லாவே இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமாம், எனக்கு வந்துட்டு பர்சனலாக வந்து இங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோவா பிடிக்கல. ஆனால் மாட்டுத்தாவணியில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரவணாஸ் முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் தங்கரீகல் தேட்டருக்கு ஆப்போசிட் சைடில் அந்த பிரேமா விலாஸில் வந்து அல்வா சூப்பராக இருக்கும் இல்லையா, ரொம்ப சூடாக. முன்னாடி ஈவினிங் தான் கிடைக்கும், இப்போ ஃபுல் டைமாக கிடைக்கிது போல். அதையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மதுரையில் இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, இதை வந்து பார்க்காம கண்டிப்பாக போகாதீங்க, இந்த இடத்துல வந்து சாப்பிடாம போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.